ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் ஜெயமொழி Fine Tube பேசுகிறேன். september month rasi palan விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்க போகிறோம். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் 8ல் குரு. முதல்ல கொஞ்சம் நெகட்டிவ் தாங்க. நெகட்டிவ்னா நீங்கள் கவனமாக இருங்க அப்படின்றத எடுத்துக்கலாம். கவனமாக இருங்க, எதில் கவனமாக இருக்கணும்? பொருட்கள் காணா போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. 8ஆம் இடம் வந்து தொலைஞ்சு போகிறது, 8ஆம் இடம் வந்து ஒரு வந்து அசிங்கத்தை ஏற்படுத்தக்கூடியது, 8ஆம் இடம் வந்து நம்மளை அவமானப்படுத்துறது, சிறைச்சாலை வாசம் மற்றும் கடன் தொல்லைகளால் நமக்கு வந்து ஏதாச்சும் செக்கு கொடுத்துருப்பீங்க பிஸ்னஸுக்கு, அந்த செக்கு பவுன்ஸ் ஆகும். இதெல்லாம் நிறைய விஷயங்கள் வந்து 8ல் குரு. 8ல் குரு இருந்தால் ஃபினான்ஷியலி ஸ்ட்ரகிள் வந்து கொஞ்சம் வரக்கூடும். வாகன விபத்து குறிப்பாக இந்த மாதம் ஏற்படக்கூடும். இதெல்லாம் நெகட்டிவ். என்ன சார் எடுத்தோடனே நெகட்டிவா அப்படின்னா நெகட்டிவ் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அடுத்து பாசிட்டிவ்குள்ளே நம்ம போயிடலாம். பாசிட்டிவான விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, இந்த மாதம் உங்களுக்கு 5ல் சனி. 5ல் சனி இருந்தால் என்னங்க, குலதெய்வத்தோட ஆசீர்வாதம் கிடைக்கும். இப்போ சனி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5ஆம் இடத்துல இருந்தால் அதிர்ஷ்டத்தை நிச்சயமாகவே தருவார் அப்படின்னு எடுத்துக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பூர்வ புண்ணியம் நல்லா இருந்தால் நீங்கள் எல்லாத்தையும் சமாளிச்சிடலாங்க. ஒரு ஜாதகத்தில் 5ஆம் இடம் வலுவாக இருந்தால் அவங்க நிச்சயம் ஜெயிக்கிறாங்க, தோத்தே போக மாட்டாங்க. கீழே விழுந்தாலும் டக்குன்னு வந்து மேலே வந்துடுறாங்க. அது ஒரு நாளில் ஒரு நாள் அவங்க ஜெயிச்சா கட்டுவாங்க. அப்போ கோச்சாரத்தில் சனி 5ல் வரக்குள்ள மாதாந்திர பலன்களில் நிச்சயமாக யோகத்தை தருவார். அப்போ பொருளாதாரத்தில் எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் சமாளிக்க முடியும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே டைமில் தொழில்காரகன் சனி தான். அப்போ ஒரு தொழில் பண்ணுறீங்க, அது ஒரு வீடு கட்டுறதா இருக்கட்டும், அல்லது ஒரு சின்ன தட்டு இட்லி கடையாக இருக்கட்டும், அல்லது வந்து வாகன தொழிலாக இருக்கட்டும், எந்த தொழில் பண்ணாலுமே ஒரு ஃபேக்ட்ரி, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை சனி தான் கொடுப்பார். நிறைய மக்கள் தொடர்பு சனி தாங்க. அதெல்லாம் வந்து இந்த மாதம் சிறப்பாக இருக்கணும். பொருளாதாரத்தில் நீங்கள் வந்து சிறப்பாக வருவீங்க. அதுக்கப்புறமா 10ல் சூரியன். இந்த மாதம் சூரியன் ஆட்சி பலம். அப்போ இதில் அரசியலில் இருக்கிறவங்களுக்கு பட்டையை கிளப்புவாங்க. ஸோ அரசியலில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு உண்டாகக்கூடும். புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய பேர் வந்து அறிமுகமாவாங்க, VVIPயாக மாறலாம் இந்த மாதம் நீங்கள். அதுக்கப்புறமா வேலையை பொறுத்த வரைக்கும் வேலையில் அரசாங்க வேலை நிச்சயமாக கிடைக்கும். அரசாங்க வேலை ட்ரை பண்ணுறீங்களா? கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். TNPSC எக்ஸாம்லாம் எழுதுறவங்களாம் எழுதுங்க, கண்டிப்பாக இந்த மாதம் கிடைக்கக்கூடும். அதுக்கான ஒரு அக்ரிமெண்ட்டாச்சும் கிடைக்கும். அரசாங்க அந்த பேரில் வந்து பட்டியலில் உங்கள் பேர் கண்டிப்பாக வரக்கூடுங்க, நிச்சயம் வேலையை வந்து கிடைக்கும். அதே மாதிரி பொருளாதாரத்திலும் சிறப்பாக இருக்கும். சூரியன் 10ஆம் இடத்துல இருந்தால் நிறைய பேர் வந்து பிஸ்னஸில் வந்து கோட்டையில் வந்து கொடி பறக்கணுங்களா, அந்த பிஸ்னஸில் அவங்க வந்து நல்ல ஒரு கோட்டையை எழுப்புவாங்க. ஸோ அதில் வந்து பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இதில் சூரியன்லாம் நல்லா இருக்கார், சனி நல்லா இருக்கார். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இங்கே உங்களுக்கு வந்து 9ஆம் இடம், இங்கே இப்போ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 9ல் சுக்கிரன் வந்துடுவார். 9ல் சுக்கிரன் வரக்குள்ள பாருங்க, பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரன் இந்த மாதம் டிராவல் பண்ணுவார். இப்போ இந்த குரு தராத விஷயங்கள்லாம் சுக்கிரன், ஏன்னா இவர் ஒரு சுபகிரகம், இவர் ஒரு சுபகிரகம், இந்த சுபகிரகம் கொடுக்கலாம், இவர் கொடுத்துருவார், சரிங்களா? அப்போ கண்டிப்பாக வெளிநாடு வாய்ப்பு கிடைக்கும். ஸோ இது வெளிநாட்டுக்கு போகிறவங்க, வெளிநாட்டில் ட்ரை பண்ணுறவங்க, இதெல்லாமே நிச்சயமாக நடக்கும். இந்த மாதம் பொறுத்த வரைக்கும் சிறப்பாகவே இருக்கக்கூடும். விவசாயம் செய்யக்கூடியவர்களுக்கு சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா நெற்கதிகள் அதிகமாக சொல்லுவார். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா அரிசி, கோதுமை, இந்த மாதிரி கரும்பு, இது எல்லாமே கொள்முதல் பண்ணுறவங்களுக்கு நேரடியாக அந்த உங்களுடைய பொருட்களுக்கு நீங்கள் நிர்ணயிக்கிற விலை தாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அறுவடை சிறப்பாக இருக்கும். குழந்தை பாக்கியம் இங்கே வந்து நம்ம சொல்லிட்டோம். ஸோ குழந்தை பாக்கியம் பூர்வ புண்ணியம் கண்டிப்பாக 5ல் சனி இருக்குள்ள குழந்தையை கண்டிப்பாக கொடுத்துருவாரு. அப்புறம் அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல இந்த மாசத்துல இந்த வீட்டுக்கு லோன் போடுறீங்களா, லோன் போடுங்க, வீடு கிடைக்கும், வாகனத்தை மாற்றுவீங்க. ஏன்னா சுக்கிரன் நல்லா இருக்கார் இல்லையா, அது கண்டிப்பாக கொடுக்கும். மாணவர்களுக்கும் ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த 2ஆம் இடத்த குரு பார்க்குறாரு. 8ல் குரு இருந்தாலும் 2ஆம் இடத்தை பார்த்துருவார், 12ஆம் இடத்தை பார்த்துருவார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கல்வியில் ஒரு புரட்சியை வந்து ஏற்படுத்தக்கூடிய மாதமாகவே இருக்கக்கூடும். ஸோ மொத்தத்தில் இந்த மாதம் இவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். கல்யாண விஷயங்களில் கொஞ்சம் தடைகள் வரக்கூடும். கண்டிப்பாக கல்யாண கந்த சுவாமி திருப்பூரில் இருக்கார், அவர் வந்து வழிபடுங்க. சென்னை அருகில் உள்ள திருப்பூர் அந்த கல்யாண கந்த சுவாமியை பார்த்துட்டு வாங்க. திருமணம் சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் பாசிட்டிவாகவே நடக்கூடும். காதலர்கள் இடையே கொஞ்சம் செல்ல சண்டைகள் வருங்க. அதை கொஞ்சம் நீங்கள் வந்து சண்டை போடாமல் இந்த மாதம் மெயின்டைன் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நன்மைகள் வரக்கூடும். குலதெய்வத்தை வணங்கி வாருங்கள், முருகப்பெருமானை வணங்கி வாருங்கள். ஸ்ரீனிவாச பெருமாள் வழிபாடு எந்த அளவுக்கு பண்ணுறீங்களோ நல்லது வரக்கூடும். 8ல் குரு இருக்காரா, திருச்செந்தூர் போயிட்டு வாங்க. ஸோ கண்டிப்பாக நல்லது நடக்கும். எல்லாம் வல்ல இறைவன் எல்லாத்தையும் கொடுப்பார். வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.